தூறல் போடும் இந்நேரம் தோளில் சாய்ந்தால் போதும், சாரல் பாடும் சங்கீதம் கால்கள் தாளம் போடும். தெரிந்த பிறகு திரைகள் எதற்கு, நனைந்த பிறகு நாணம் எதற்கு? மார்பில் சாயும் போது thenralvanthuennaithodum, ஆகா சத்தமின்றி முத்தமிடும். நீ நடந்து போகையிலே பூ நடந்து போகக் கண்டேன், நீ சிரிக்கும் பொன்னழகில் பால் வடிந்து ஓடக் கண்டேன். முத்தோ மணியோ எல்லாம் கவிதை, எங்கே கற்றுக்கொண்ட வித்தை இது? சொல்லி தந்ததுந்தன் பார்வை, அள்ளி தந்ததுந்தன் ஜாடை, அன்பில் ஆடும் உள்ளம் கண்டேன் ananthathensinthum பூஞ்சோலையில். ஆயிரம் சீர்கொண்டு வந்தேன் அம்மா. தேகமெங்கும் மின்சாரம் பாய்ந்ததேனோ அன்பே, மோகம் வந்து இம்மாது வீழ்ந்ததேனோ கண்ணே. மலர்ந்த கொடியோ மயங்கி கிடக்கும் இதழின் ரசங்கள் எனக்கு பிடிக்கும். சாரம் ஊறும் நேரம் thenralvanthuennaithodum, ஆகா சத்தமின்றி முத்தமிடும். நேரமுண்டு காலம் உண்டு, மாலையிட சொந்தமுண்டு. மாலையிட்ட பின்னால் இந்த சோலை கிளி கொஞ்சும் வந்து. பொன்னே பூவே எல்லாம் குறும்பு, எங்கே கற்றுக்கொண்ட வித்தை இது? அச்சம் தந்ததுந்தன் வேகம், வெட்கம் தந்ததுந்தன் மோகம், அன்பில் ஆடும் உள்ளம் கண்டேன் ananthathensinthum பூஞ்சோலையில். ஆயிரம் சீர்கொண்டு வந்தவரே, காதல் வேகம் அந்த சுகம் கண்டு கொள்ள மஞ்சள் பொட்டு தந்தால் என்னையா? thenralvanthuennaithodum, ஆகா சத்தமின்றி முத்தமிடும். பகலே போய்விடு, இரவே பாய் கொடு, நிலவே பன்னீரை தூவி ஓய்விடு. thenralvanthuennaithodum ஆகா சத்தமின்றி முத்த. ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தேனம்மா. காதல் வேகம் அந்த சுகம் கண்டு கொள்ள கொஞ்சம் இங்கே வந்தால் என்னம்மா. ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தவரே, காதல் வேகம் அந்த சுகம் கண்டு கொள்ள மஞ்சள் பொட்டு தந்தால் என்னையா. ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில்.